Chennai Super Kings அணியில் ஸ்டீஃபன் ஃபிளெமிங் தலைமையிலான பயிற்சியாளர்கள் குழுவில் மைக் ஹசி பேட்டிங் பயிற்சியாளராக உள்ளார். எரிக் சைமன்ஸ் பந்துவீச்சு ஆலோசகராக உள்ளார். பந்துவீச்சு பயிற்சியாளராக இருந்த Dwayne Bravo Kolkata Knight Riders அணியின் ஆலோசகராக நியமிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் சிஎஸ்கேவின் உதவி பயிற்சியாளராக தமிழ்நாட்டைச் சேர்ந்த எஸ் ஸ்ரீராம் நியமிக்கப்பட்டுள்ளார். சிஎஸ்கே அணியில் ஆர் அஸ்வின், ரவீந்திர ஜடேஜா, ஸ்ரேயஸ் கோபால், நூர் அகமத், தீபக் ஹூடா, ரச்சின் ரவீந்திரா என பந்தை சுழற்ற ஏராளமானோர் காத்திருக்கும் நிலையில் சுழற்பந்து வீச்சு ஆலோசனைக்கு பெயர் போன ஸ்ரீராம் அணியின் உதவி பயிற்சியாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். எஸ் ஸ்ரீராம் இந்தியாவுக்காக எட்டு ஒருநாள் ஆட்டங்களில் விளையாடியுள்ளார். இரண்டாயிரத்தி பதினாறு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வரை ஆஸ்திரேலிய அணியின் உதவி பயிற்சியாளராக இருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூருவுடன் கைகோர்த்தார். அதே ஆண்டில் ஆசிய கோப்பை மற்றும் டி டுவெண்டி உலகக் கோப்பையில் வங்கதேச டி டுவெண்டி அணியின் ஆலோசகராக நியமிக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணியின் உதவி பயிற்சியாளராக நியமிக்கப்பட்டார். பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஒருநாள் உலகக்கோப்பைக்கு முன்பு வங்கதேச அணியின் தொழில்நுட்ப ஆலோசகராக நியமிக்கப்பட்டார். இவர் தில்லி டேர்டெவில்ஸ் அணியின் உதவி பயிற்சியாளராகவும் முன்பு பணியாற்றியுள்ளார். ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தனது முதல் ஆட்டத்தில் மும்பை இந்தியன்ஸை மார்ச் இருபத்தி மூன்று அன்று சேப்பாக்கத்தில் எதிர்கொள்கிறது.